மீனராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் திடீர் திருப்பமாக ஆட்சி பலம் பெறும் புதனால் இந்த வேளையில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் புதன் பெயர்ச்சி காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாகவே இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ராசியின் அதிபதியான குருவுடன் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவுடன் இணைகிறாருங்க. இந்த இணைவு நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுபத்துவ பாதையில் சுகஸ்தானமாகிய 4இல் இந்த இணைவு ஏற்படுவதால் பல வகையில நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இயற்கை சுபகிரகமான புதன் மற்றும் முழு சுபகிரகமான குருவின் அமைப்பால் நிறைவாகவே சந்திக்க முடியும். ஏனென்றால் மீனராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் புதன். தனது பார்வையில் ராசியின் அதிபதியான குருவை நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கிறார். ஆனால் இந்த வேளையில் குரு பகவான் தனது பார்வையில் வித்யாகரகரான புதனை பகை கிரகமாக பார்க்கிறார். இருந்தாலும் கூட ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. ஏனென்றால் 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது சமகிரகமாக இருப்பதால் உறுதியாகவே வித்யாகரகரான புதன் சுபத்துவ பாதையில் சுகஸ்தானமாகிய 4இல் ஆட்சி பலம் பெறுவது நன்மையை நிறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக நிச்சயமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் வித்யாகரகரான புதனை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் அமர்ந்து நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் குருவுடன் இணைந்து. ஏனென்றால் பொதுவாகவே புதையல் என்றால் மனித வாழ்வில் எப்படி செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் கிடைக்குமோ அதுபோன்று உங்களுக்குள் புதைந்திருக்கக்கூடிய தனித்திறமையை வெளிக்கொணர்ந்து அதன் மூலமாக மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் நிரந்தர வருவாய் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பத்தையும் மீனராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக புதன் மற்றும் ராசியின் அதிபதியான குருவின் இணைவு உறுதிப்படுத்துகிறது. அதோடு மட்டுமல்லாது பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் ராசியின் அதிபதியுடன் ராசியின் நீச்ச அதிபதியான புதன் இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாகவே ரெட்டிப்பு நன்மை உண்டு. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல இடங்களை வலுப்படுத்தக்கூடிய குரு பகவான் தனது சப்தம பார்வையை புதனுடன் இணைந்து மிக வலுவாக ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் பதிக்கிறாருங்க. 10ஆம் இடத்தை குரு மற்றும் வித்யாகாரகரான புதன் இணைந்து பார்ப்பதால் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கும். உங்களுடைய தனித்திறமையின் காரணமாக உத்தியோகத்தில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. பொதுவாக வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அவர் அறிவுக்கு மட்டும் அதிபதி அல்ல, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் அளவற்ற முறையில் அள்ளி கொடுக்கிறார். ஆட்சி பலம் பெறுவதால் பல வகையில இந்த நன்மைகள் அனைத்தையும் நிறைவாக சந்திக்க முடியும். பொதுவாக புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கான சூழலும் உருவாகும். ஆனால் புதன் ஆட்சி பலம் பெறும்போது மிகப்பெரிய அளவுல இடியாப்ப சிக்கலை போல் பல்வேறு வகையில சிக்கல் நிறைந்தவையாகவும் கடினமாகவும் பல பணிகள் இருந்தாலும் அவற்றை எளிய முறையில சிறப்பாக சுமாட்டாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக புதன் இந்த வேளையில் அள்ளி கொடுப்பார். மீன ராசிக்காரர்கள் சரியான முறையில் நுணுக்கமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் முன்கோபத்தை தவிர்த்து அனைத்து வகையான பணிகளையும் சிறப்பாகவும் திறமையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருந்த அத்தனை காரியங்களையும் சரியான முறையில் கையாள முடியும். உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் முன்கோபத்தை முற்றிலுமாக குறைத்து சிறப்பான முறையில் செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. பொறுமையாக பல பணிகளை செய்தாலும் அவற்றை நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களுக்கு கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் இந்த வேளையில் விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. மேலும் இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதால் பண வரவில் இருந்த சிக்கல்கள் விலகி பண வரவிற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்பட்ட சூழலில் குடும்பத்துடன் நேரத்தை பகிர்ந்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அன்பும் பாசமும் அதிகரிப்பதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் மீனராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோகத்தின் மீது இருக்கக்கூடிய உங்களது அதீத விசுவாசமே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்கள் என அனைத்தையும் விலக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக நிச்சயமாக மாற்றி கொடுக்க போகிறது. இதன் காரணமாக உங்களுக்கு எதிராக பலர் சூழ்ச்சிகளையும் தந்திரங்களையும் மேற்கொண்டாலும் கூட இந்த சூழ்ச்சி வலையிலும் தந்திர குழியிலும் அவர்களே மாட்டிக்கொள்வார்கள். எனவே நேர்வழியில் நீங்கள் செயல்படுங்கள். புதனின் அமைப்பாலும் குருவின் அமைப்பாலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பு உறுதியாகவே புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வளர்ச்சியை நோக்கி நகரக்கூடிய சந்தர்ப்பத்தை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். செய்யும் தொழிலே தெய்வம் என்று கடுமையாக உழைத்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் உங்களுடைய திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தையும் ஸ்மார்ட்டாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்கி சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் சந்திக்க முடியும். ராசிக்கு 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியான புதனின் அமைப்பால் நிச்சயம் கிடைக்கும். சுகாதிபதியும் சப்தமாதிபதியுமாக இருப்பதால் பல தடைகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறார். எனவே உத்தியோகம், தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் உண்டு. கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் தோஷங்கள் மற்றும் திறமை இல்லை என பல வாய்ப்புகள் மறுக்கப்பட்ட சூழலில் தனித்திறமை வெளிக்கொணர்வதோடு நல்ல பல சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்கூட்டியே அனைத்தையும் நன்கு கணித்து திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிக சிறப்பான மாறுதலை சந்திக்க முடியும். மாணவ மாணவியரின் கல்வியில் தற்போது இருக்கக்கூடிய நிலையை விட சிறு முன்னேற்றம் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. அனைத்து வகையான பணிகளிலும் இருக்கக்கூடிய சிரமங்களை களைந்து நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய வகையில், நிம்மதியான தூக்கம் என்று சொல்லக்கூடிய வகையில் நன்மை நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிக்கல் விலகி புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் இன்றி சிறப்பாக கைகூடும் என்பதில் சந்தேகமே இல்லை.